எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள்னால் என்ன, எத்தனை வகைப்படும், ஏன் அதை சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்றது இதில் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சகோதரின்னு சொல்லலாம், அவங்க வந்து அக்கா தமிழை பற்றி கொஞ்சம் வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். ஸோ யாராக இருந்தாலும் சரி பாருங்கள், இது இலக்கணம், இது வந்து உயிரெழுத்து சார்பெழுத்து எனக்கு தெரியாது எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்காக நான் விரிவாக சொல்கிறதுக்காக தான் பாருங்கள் எழுதி வச்சுருக்கேன். ஸோ சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து. நம்ம சின்ன கிளாஸ்லேருந்தே அதை படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதோ எல்லாமே இது என்னது பத்து வகைப்படும். சார்பெழுத்துக்கள் பத்து, அவைதான் இவை. சரிங்களா? உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து வருவதால் இது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துன்னு ஏன் பேர் வந்துச்சு? உயிரெழுத்து மெய்யெழுத்தையும் மெய்யெழுத்து உயிரெழுத்தையும் சார்ந்து வருவதால் தான் இதுக்கு சார்பெழுத்து அப்படின்னு பேர் வந்துச்சு. சரிங்களா? உயிர்மெய் எழுத்து அப்படின்னா என்ன? ஏன் உயிர்மெய் எழுத்து? சார்பெழுத்துக்கு பார்த்துட்டோம். உயிர்மெய் எழுத்துக்கு என்னன்னு பாருங்கள். ஓர் உயிரெழுத்தும் ஓர் மெய்யெழுத்தும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அதே தான் இங்கே சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். உயிரையும் மெய்யையும் சேர்ந்து வருவதால் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்களுக்கு இன்னொரு பேர் தான் உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துனாலும் சார்பெழுத்துக்கள்னாலும் ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? உயிர் மெய்யையும் மெய் உயிரையும். நம்ம உடம்பு எப்படி நம்ம உயிரை சார்ந்து இருக்கிறோம். உயிர் இல்லைன்னா உடம்பு இல்லை, உடம்பு இல்லைன்னா உயிர் இல்லை. ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் நம்மளுக்கு மதிப்பு. சரிங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டுக்காக எழுதிருக்கேன் பாருங்கள். இது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. இக்கு கூட்டல் அ க, இத்து கூட்டல் ஐ தை, இர் கூட்டல் ஓ ரோ. உங்களுக்காக ஒவ்வொரு எழுத்தாக தனித்தனியாக எழுதியிருக்கேன். சரிங்களா? அடுத்தது உயிர் மெய் குறில் என்றால் என்ன? இது என்னது? உயிர் மெய் குறில் என்றால் என்ன? பதினெட்டு மெய் எழுத்துகளும் ஐந்து உயிர் குறில் எழுத்துகளும் சேரும்போது தொண்ணூறு உயிர் குறில் எழுத்துக்கள் பிறக்கின்றன. சரிங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டுக்காக பாருங்கள். இக்கு கூட்டல க, இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் உ கு, இக்கு கூட்டல் ஏ கே. இப்போது இதெல்லாம் உயிர் குறில் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இது ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் பிறந்திருக்குது பாருங்கள். க, கி, கு, கே, கோ இதெல்லாம் உயிர்.